மூன்று பெண்கள் ஒரு ஆணை காதலித்தார்கள். நீ எனக்கு பிடிக்கும், நீ எனக்கு பிடிக்கும், நீ எனக்கு பிடிக்கும். மூவரும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது இந்த மூவரும் யாருக்கு இடம் கொடுக்க வேண்டும்? இதற்குள் அவனுக்கு ஒரு விபத்து நடந்தது. அவனை மருத்துவமனைக்கு கொண்டு போனார்கள். கண்கள் போன விபத்து என்று சொன்னார்கள். முதலில் அதற்கு தெரிந்தவள் விரைவாக வந்துவிட்டாள். வந்த பிறகு உண்மை தெரிந்தது. அவனுக்கு கண்கள் போய்விட்டன என்று சொல்லி பக்கத்தில் உட்கார்ந்தாள். கையில் கை வைத்துக் கொண்டு இப்படி நடக்கும் என்று சொன்னாள். நான் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை, அவளும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல வேண்டும். கண்கள் இல்லாத உன்னுடன் எவ்வளவு காலம் வாழப்போகிறேன் என்று உண்மையை சொல். கண்கள் இல்லாத என்னுடன் நான் சந்தோஷமாக இருக்க முடியுமா என்று அவன் கேட்கிறான். கண்கள் இழந்த என்னுடன் நீ எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? அதனால் அமைதியாக உன் வாழ்க்கையை வாழு என்று சொல்கிறேன். கைகளில் கை வைத்து மிக்க நன்றி என்னை புரிந்து கொண்டதற்கு என்று சொல்லிவிட்டு அவள் போய்விட்டாள். இரண்டாவது என்ன நடந்தது? விபத்து நடந்தது என்று கேட்கிறார்கள். எப்படி இருக்கிறாய்? ஒன்றும் சரியில்லை. அந்த கண்களுக்கு கட்டுகள் ஏன்? கண்கள் போய்விட்டன. உன் கண்களை பார்த்த பிறகுதான் உன்னை காதலித்தேன். இப்போது அந்த கண்கள் இல்லாமல் நான் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யலாம் என்று நினைக்கிறாய்? கண்கள் இல்லை என்றாலும் என்னை காதலிப்பாயா? என்னுடன் இருப்பாயா? அவன் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறான். அந்த பக்கத்தில் எந்த பதிலும் வரவில்லை. ஏன் அமைதியாக இருக்கிறாய்? கண்கள் போய்விட்டன என்று சொல்லிவிட்டு யோசிக்கிறாயா? அது எங்கே? அது எப்போது போனது? நம்மவர் காற்றில் பேசிக் கொண்டிருக்கிறார். மூன்றாவது வந்துவிட்டது. ஓட ஓட வந்தது. மேலே விழுந்து அழுதது. என்னவாம்? விபத்து நடந்ததாம் அல்லவா? ஆமாம். கண்களின் நிலை என்ன? கண்கள் போய்விட்டன. ஐயோ, உன் கண்கள் போய்விட்டது என்ன? எப்படி வாழ்வது? எனக்கு புரியவில்லை. ஒருவேளை உயிருடன் இருந்தால் உன்னை எப்படி பராமரிக்க வேண்டும், எப்படி கவனிக்க வேண்டும் எனக்கு புரியவில்லை. அந்த பெண் சொல்கிறாள், உன் கண்கள் போனால் என் கண்கள் இருக்கின்றன அல்லவா? உன்னை நான் என் கண்களில் வைத்து கவனித்துக் கொள்வேன். உன் அழகை அல்ல நான் காதலித்தது, உன்னையே நான் காதலித்தேன். உன்னுடன் தான் இருப்பேன். அந்த கண்களில் கட்டிய பிணைப்பை அவன் அகற்றிவிட்டான். கண்கள் அழகாக தெரிகின்றன. என்ன பரிசோதனை இருவரும் முடித்து விட்டார்கள். நீ உண்மையான காதல் கொண்டவர் என்று நிரூபித்தாய். உன்னுடன் என் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படும் என் சகோதரி சகோதரர்களிடம் அழகு மோசடி, அழகு வீணானது. ஒருவேளை நீ அழகையே காதலித்திருந்தால் அதற்கு பிறகு அந்த அழகு மங்கிவிடலாம். உடல் நலக்குறைவால் அழகு கெட்டு போகலாம். அப்போது நீ விலகி விடுவாய். அழகையே காதலித்ததால் அந்த பெண்ணை அனாதையாக விட்டுவிட்டு போய்விடுவாய். கணவனில் மனைவியின் அழகை காதலிக்க வேண்டாம். மனைவியின் இடத்தை காதலியுங்கள். மனைவியில் கணவன் சம்பாதிப்பதை அல்ல, நீங்கள் காதலிக்க வேண்டியது கணவனின் இடத்தை. கணவனாக மதியுங்கள். இந்த இதயத்தில் கடவுளின் அன்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கடவுளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த இதயத்தில் யாரும் வேண்டுமானாலும் வர அனுமதிக்காதீர்கள். லைக் செய்யுங்கள், பலருடன் பகிருங்கள்.